ஹரே கிருஷ்ணா. ஓம் அக்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாசனசலாகய சச்சுரமிலிதம் என தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நமோ ஓம் விஷ்ணுபதாய கௌரபிருஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி பிரமோதாய பூரி கோஸ்வாமி நாமனி திவ்யஞான பிரதாய ச பிரவே சன்ம சன்மானி ஞான வைராக்கிய தேகாய சாஸ்திர சித்தாந்த சம்விதை பதிதான சமுதாரே திவேசதாரவை பிரச்சார ஆச்சார கார்ஷேஷ சௌரகாய சர்வதா யதா உத்வச குமார பாகவத அர்ஷானி வைஷ்ணவானாம் சர்வ சதா பரமததா. ஹரே கிருஷ்ணா. இன்று மூன்றாவது நாளாக நம்ம கௌடிய சம்பிரதாயத்தினுடைய சைத்தன்ய மகாபிரபு வழிவந்த பக்தர்களையும் அவர்கள் வழிபட்ட ஸ்தலங்களையும் அவர்கள் அந்த காலத்தில் வாழ்ந்த வரலாறையும் பற்றியான விரிவான விளக்கங்களை கூறி வருகிறோம். அந்த அடிப்படையிலே நேற்றைய தினம் வில்வமங்கல டாகூர் அவருடைய சமாதியும் அவருடைய வாழ்க்கை வரலாறை பற்றி எடுத்துரைத்தோம். இன்றைய தினம் அவருடைய வழி வந்த சிஷ்யர்களான ஒருவர் கோபாலகுரு அவருடைய வழிபட்ட ஸ்தலையும் தல ஸ்தலத்தையும் அவருடைய கோயிலையும் அவர் வாழ்ந்த காலத்தில் அவர் செய்த லீலைகளையும் பற்றி விரிவான விளக்கங்களை இன்று கூற இருக்கின்றோம். பொதுவாக சொல்லுவார்கள், பகவானுடைய லீலையை கேட்பதை விட பக்தர்களுடைய லீலையை கேட்பதில் தான் நமக்கு பக்தியில் ஆழ்ந்த ஒரு தியானம் ஏற்படும், அதில் ஒரு ஈடுபாடு உருவாகும். ஏனென்றால் பக்தர்கள் எப்படியெல்லாம் பக்தி பண்ணியிருக்கிறார்கள் என்ற செய்தி நமக்கு கிடைக்கும் பொழுது நாமளும் இந்த மாதிரி பக்தி பண்ண வேண்டும் என்ற ஒரு ஈடுபாடு எல்லோருக்கும் வருவது இயற்கை. அந்த அடிப்படையிலே இன்று பக்தர் லீலைகளிலே முக்கியமான பாகவதர் கோபாலகுரு. அவர் பகவானுடைய சமகாலத்தில் வாழ்ந்தவர். பகவானாலே கோபாலகுரு என்று பெயர் பெற்றவர். அவர் வந்து அவருடைய கோயில் எங்கே இருக்கிறது என்று சொன்னால் கோபிநாத் பஜாரில், அதாவது எந்த வில்வமங்கல் டாகூர் ச சமாதியும் கோயில் இருக்கோ அதே கோபிநாத் பஜார் வழியாக கோபேஸ்வரர் மகாதேவ் கோயிலுக்கு போகிற வழியில் இடதுபுறத்தில், அதாவது வம்சிவட்டுக்கு போகிற வழியில் ரெண்டு மாடி கட்டிடம். இந்த கோயிலோடு அவர் வந்து வைஷ்ணவ வேதாந்த வித்யாபீடத்தையும் ஸ்தாபித்திருக்கிறார். வேதாந்த சாஸ்திரமும் கௌடிய வைஷ்ணவ கோஸ்வாமி நூல்களை பயில்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி வைத்திருந்திருக்கிறார். இன்றும் மாணவர் விடுதி இருக்கின்றது. அந்த இடம் மிக முக்கியமான இடம் பிருந்தாவனத்தில். ஆகவே இதை நாம் கண்டு களிக்கலாம். இவருக்கு எப்படி கோபாலகுரு என்று பேர் வந்துச்சு அப்படின்னு கேட்டால் அதுக்கு ஒரு வரலாறு இருக்கிறது. கோபாலகுருங்கிற எப்படி பேர் வந்தது? மகாபுருவுடைய சாகாக்களில் முக்கியமான ஒருத்தர் முராரி பண்டிதர். முராரி பண்டிதருடைய மகன் தான் இந்த மகரத்துவச்சன். மகரத்துவச்சன் ஒரு ச ஒரு சமயம் வந்து மகாபிரபு வந்து இது சௌச்சம், அதாவது மலஜலம் கழிக்கும் நேரத்தில் பார்க்க நேரிடுது. அப்போ பார்த்துட்டு இருக்கும்போது மகாபிரபு தன்னுடைய வாயில் நா நாக்கை அப்படியே மடித்து கடிச்சிட்டு அவர் சௌச்சம் பண்ணுவார். இதை பார்த்த மகரத்துவஜன் வந்து அவர் மகாபிரபு நீராடி வந்த பின்னாடி, ஒரு தாங்களே சர்வ சுதந்திரமான ஈஸ்வரன், ஒரு சாதாரண மனிதன் அத்தகைய சமயத்தில் சமயம் உயிரை விட்டால் அவன் நாம உச்சரிப்பிலிருந்து வஞ்சிக்கப்பட்டு அதோ கதியை அடைய நேரலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ மகாபிரபு சொல்கிறாரு, நீ மிகவும் ரகசியமான விஷயத்தை நீ கேட்டிருக்கிற, ஆகவே நீ குரு பதவிக்கு உரிமை உடையவன், உன்னை நான் கோபாலகுரு என்ற பெயரிலே அழைக்கப் போகிறோம் என்று மகாபிரபு சொன்னார். அப்புறம் ஒரு முறை வணங்கும்போது மகாபிரபு இவரது தலை மீது தன் திருவடி தாமரை தாமரையால் முத்திரையிட்டார். அப்போதிலிருந்து அனைவரும் அவரை வந்து கோபாலகுரு என்று அழைக்க ஆரம்பித்தார்கள். இப்படியாக அவளுக்கு கோபாலகுரு என்று பெயர் கிடைச்சது. இந்த கோபாலகுருடைய வாழ்க்கையில் அவர் எப்படி விருந்தாவனத்துக்கு வந்தார் அப்படின்னு பார்த்தா, ஸ்ரீ மகாபிரபுவினுடைய மறைவுக்கு பின்னால் வந்து ஜெகநாத்புரியில் கம்பீரா மந்திர், அங்கே தான் மகாபிரபு பல காலம் தங்கியிருந்தார். அவருக்கு பின்னாடி மகாபிரபுடைய மறைவுக்கு பின்னாடி அந்த க கம்பீராவுடைய சேவை அதிகாரத்தை வந்து ஸ்ரீ வக்னேஸ்வரர் பண்டிதருக்கு கிடைச்சது. இந்த வக்னேஸ்வரர் பண்டிதர் யாருன்னு கேட்டால் கோபாலகுருவுடைய குரு. கோபாலகுருவுக்கு இவர் தான் தீட்சை கொடுத்தார். கொடுத்து அங்கே ராதாகாந்துக்கு அன்போடு சேவை செய்கிறதுக்கு அனுமதி கொடுத்தார். அங்கே அவர் சேவை பண்ணார். அதே ராதாகாந்தை தான் வந்து இவர் விருந்தாவனில் வந்து கொண்டு வந்து ஸ்தாபனம் பண்ணி ராதாவையும் லலிதாவையும் வைத்தார். அதுக்கப்புறம் நடனம் பண்ணது மாதிரி நித்தாய் பிரபுவையும் அப்புறம் இடதுபுறம் கௌரங்க மகாபிரபுவையும் பிரதிஷ்டை செய்தார். அப்புறம் இந்த கோபாலகுரு தன்னுடைய முதுமை முதுமையில் பின்னாடி அவர் பக்த சேவையும் ஆலய நிர்வாகத்தையும் அந்த விதி அந்த கோயிலினுடைய நிர்வாகத்தை எல்லாம் வந்து அவருடைய ச சீடரான தியான சந்திரட்ட ஒப்படைத்தார். அப்போ உரிய நேரம் மறைவு லீலை ஒன்று அவர் பிர பிரவேசித்தார். அதாவது அவர் இறந்து போகிற லீலை ஒன்று வந்தது, ம மறைவு லீலை. அப்போ அவர் இறந்து போயிடறாரு. இறந்த உடனே மயானத்துக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. மயானத்துக்கு கொண்டு போகும்போது என்ன ஆகிடுதுன்னா, இந்த ராதாகாந்த மந்திரை வந்து அன்றைய இருக்கக்கூடிய அரசாங்கம், அந்த மன்னர் உடைய ஆட்கள், அரசு அதிகாரிகள் வந்து அந்த கோயிலை ஆக்கிரமித்திடுறார்கள். ஆக்கிரமித்த உடனே இவரை வந்து மயானத்துக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ தியான சந்திரர் வந்து இந்த மாதிரி ஆக்கிரமிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லி தன்னுடைய குருவை வந்து மயானத்துக்கு கொண்டு போகும்போது அவருடைய பாதத்தில் வந்து விழுந்து விழுந்து கதறி கதறி அழுகிறாரு. எனக்கு ராதாகாந்தருக்கு சேவை செய்யக்கூடிய வாய்ப்பை இழந்து விட்டேனே, மகாபிரபுவுக்கு நித்தாய் பிரபுவுக்கு சேவை செய்யக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சேனே, இதுக்கப்புறம் நான் உயிர் வாழ்ந்து என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு யார் என்ன வழிகாட்ட போகிறான்னு சொல்லி தன்னுடைய குருவுடைய திருவடியை பிடிச்சிக்கிட்டு கதறி அழுகிறாரு. இந்த அலறலை கேட்ட குரு, இறந்து போன குரு மறுபடியும் உயிர் பெற்று மேலே எந்திரிச்சு உக்காந்துடுறாரு. எந்திரிச்சு உக்காந்த உடனே அங்கே இருக்கக்கூடிய அரசு சிப்பந்திகள் எல்லாம் ஓடி ஒளிஞ்சிடுறாங்க, எல்லாம் ஓடி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் கோபால குரு அங்கேருந்து நாம சங்கீர்த்தனம் பண்ணி அவரை அப்படியே அங்கேருந்து கொண்டு வந்து ஆலயத்துக்கு கொண்டு வர்றாங்க. அப்புறம் அதோடு அவர் என்ன பண்ணுறாருன்னா, தன்னுடைய சிஷியரான தியான சந்திரரை கூட்டிகிட்டு மன்னரிடம் போய் மன்னரிட்ட முறையிட்டு இந்த கோயில் வந்து இனிமேல் தியான சந்திரருக்கு உரிமையானதுன்னு சொல்லி எழுதி வாங்கிட்டு வந்துடுறாரு. அன்றையிலேருந்து தியா தியான சந்திரர் தான் அந்த கோயிலை நடத்துகிறாரு. அப்புறம் அதுக்கப்புறம் அந்த கோபால குரு அவரோடு பலகாலமாக அங்கே இருந்து சாதனைகள்லாம் பண்ணி மறுபடியும் நித்திய லீலையில் பிரவேசிக்கிறார். மறுபடியும் அவர் போய் சேர்றார் பகவான்கிட்ட. அப்புறம் போய் சேர்ந்த பின்னாடியும் கூட ஒரு சமயம் என்ன ஆகுதுன்னா, லீலாச்சலத்திலேருந்து, அதாவது பூரியிலேருந்து சில பக்தர்கள் அங்கேருந்து பிருந்தாவன தரிசனத்துக்காக வர்றாங்க. வர்ற வழியில் ஒரு ஆலமரத்தடியிலேருந்து இந்த கோபாலகுரு உட்காந்து நாம ஜபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. அப்புறம் அங்கேருந்து வேகமாக வந்து இந்த தியான சந்திரட்ட வந்து இந்த மாதிரி உங்களுடைய குரு வந்து அங்கே ஆலமரத்தடியில் உட்காந்து ஜபம் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே மறுபடியும் தியான சந்திரர் விழுந்தடித்து ஓடுறாரு. ஓடி தன்னுடைய குருவை தரிசனம் பண்ணி மறுபடியும் குருவிட்ட வந்து சில இதையெல்லாம் கேட்குறாரு. அதாவது குருவும் அவரும் பேசிக்கிறாங்க. அப்போ பேசும்போது குரு சொல்கிறார், நான் வந்து பூரிக்கு கிளம்புறேன், நீ வந்து என்னுடைய உருவத்தை வந்து ராதாகாந்த மந்திருக்கு எதிரில் இருக்கிற வேப்ப மரத்தில் என்னுடைய சிலையை நீ வந்து உருவாக்கி அதை கற்பகிரகத்துக்கு நேர எதிரில் வச்சு எனக்கு வழிபாடு பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு குரு அப்படியே மறைவு ம மறைந்துடுறாரு. அதுக்கப்புறம் இவர் வந்து அந்த கோபால குருவுடைய அந்த சிலையை வடித்து இன்றைக்கும் அந்த சிலை அந்த கோயிலில் இருக்குது. கோபாலகுருவுடைய சிலை அங்கே இருக்குது. ஆகவே கோயிலுக்கு போகிறவங்க வந்து இதை சேவை பா அதாவது தரிசனம் பண்ணலாம். அப்படியாக இந்த பாகவத் பாக பாகவதர் மிகப்பெரிய சித்த புருஷர், இறந்து உயிர் பெற்றுலாம் வந்த ஒரு மிகப்பெரிய சித்த புருஷர். இவருடைய கோயிலில் தரிசிக்கிறது மிக விசேஷம். ஆகவே நம்முடைய வைஷ்ணவ பக்தர்கள் எல்லாம் வந்து அவரை தரிசனம் செய்து பாகவத கிருபையை பெறலாம் என்று சொல்லி இந்த முடித்து கொள்கிறேன். இன்னும் வரக்கூடிய பதிவுகளிலே நிறையா ரகசியம் நிறைந்த பக பகவானுடைய பக்தருடைய லீலைகளை தொடர்ச்சியாக அவர்களுடைய கோயில்களையும் அவர் வாழ்ந்த இடங்களையும் பற்றி தொடர்ச்சியாக கூறுவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். ஹரே கிருஷ்ணா.